அனைவருக்கும் வணக்கம். வாக்குப்பதிவு எந்திரங்களில் மோசடி செய்ய பாஜக அரசு சதி செய்கிறது. இந்திய தேர்தல் ஆணையமே நேர்மையாக தேர்தலை நடத்துவதை உறுதிப்படுத்து என்று கோரி தமிழகம் முழுவதும் இன்று நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நடைபெறக்கூடிய அந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தின் ஒரு அங்கமாக இங்கு நடைபெறும் இந்த போராட்டத்தில் கண்டன பேருரை நிகழ்த்த உள்ள எமது தலைவர் எழுச்சி தமிழர் தொல் thirumavalavan அவர்களே, கருத்துரை வழங்க இங்கே வந்துள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் பாசமிகு சகோதரர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலாஜி மற்றும் எமது அன்பு சகோதரர் ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்ட அனைவருக்கும், திரளாக கூடியுள்ள விடுதலை சிறுத்தைகளாகிய உங்கள் அனைவருக்கும் சிரம்தாழ்த்தி எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, கடந்த முறை இதே இடத்தில் நாம் போராட்டத்தை நடத்திய போது நாம் வலியுறுத்தியது, இவிஎம் எந்திரங்கள் வேண்டாம், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வேண்டாம், மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே கொண்டு வர வேண்டும் என்று நாம் கோரிக்கையை முன்வைத்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். நாடு முழுவதும் அப்படித்தான் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வருகின்ற தேர்தலுக்குள் அந்த மாற்றத்தை செய்ய இயலாது சட்டபூர்வமாக என்பதற்காக நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அங்கம் பெற்றுள்ள india கூட்டணியினுடைய முடிவிற்கு இணங்க ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள், voter verifiable paper audit trail என்கின்ற அந்த விவிபேடில் பதிவாகி வெட்டி விடக்கூடிய அந்த சீட்டுகள் அனைத்தையும் எண்ணி அந்த எண்ணிக்கையையும் இவிஎம் பதிவாகக்கூடிய வாக்குகளினுடைய எண்ணிக்கையை ஒப்பிட்டுத்தான் தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தமான கோரிக்கையுடன் இன்று நாம் போராடி வருகின்றோம். தோழர்களே, ஏன் இந்த ஒப்புகை சீட்டில் பதிவாகக்கூடிய இந்த ஒப்புகை சீட்டுகளை எண்ணுவதற்கு தேர்தல் ஆணையம் தயங்குகிறது என்றால் அது பயப்படுகிறது. 2012ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் அளித்த உறுதிமொழி என்னவென்றால், 2019 மக்களவை தேர்தலுக்குள் நாங்கள் இந்த நாட்டில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இவிஎம் இயந்திரங்களுடன் ஒப்புகை சீட்டு இயந்திரங்களையும் பயன்படுத்தி அதில் கட்டாகி விடக்கூடிய அந்த சீட்டுகளையும் எண்ணி இவிஎம் கணக்கோடு ஒப்பிட்டுத்தான் தேர்தல் முடிவை அறிவிப்போம் என்றது. ஆனால் 2019 தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னால் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் என்ன கோரிக்கை வைத்து தீர்ப்பை பெற்றார்கள் என்றால், அவ்வாறு ஒப்புகை சீட்டு அனைத்தையும் எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்றால் பல மாதங்களாகும் என்றெல்லாம் சொல்லி திசை திருப்பினார்கள். உச்சநீதிமன்றம் அப்படி என்றால் எத்தனை எண்ணுவீர்கள், ஒரு 50 விழுக்காடாவது எண்ணுவீர்களா என்று நீதிபதிகள் கேட்டபோது, இல்லை இல்லை, நாங்கள் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிகளிலும் 5 5 விவிபேட் ஒப்புகை சீட்டு இயந்திரங்களில் வெட்டி விடக்கூடிய சீட்டுகளை மட்டுமே எண்ணி ஒப்பிட்டு முடிவுகளை அறிவிப்பதற்கு எங்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும் என்று கேட்டு ஒப்புதலையும் பெற்றுவிட்டார்கள். இது ஜனநாயக விரோத நடவடிக்கையாகும். இவிஎம் முடிவுகள் சந்தேகத்திற்கிடமானதாக ஆன நிலையில்தான் ஒப்புகை சீட்டு இயந்திரங்கள் விவிபேட் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் தன் கைவசம் 17,30,000 விவிபேட் இயந்திரங்கள் இருந்த நிலையிலும் கூட கடந்த 2019 தேர்தலில் வெறும் 20,000 விவிபேடுகளை மட்டுமே பயன்படுத்தியது தலைமை தேர்தல் ஆணையம். இது அப்பட்டமான மோசடி, ஜனநாயகத்தின் மீது இழைக்கப்பட்ட அநீதி என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். இப்பொழுதும் கூட இந்த கோரிக்கை வலிமையாக எழுப்பப்பட்ட பின்னரும் கூட india கூட்டணியினுடைய தலைவர்கள் சந்தித்து பேசுவதற்கு கூட அவர்கள் சந்திப்பிற்கான நேரம் ஒதுக்கவில்லை, இழுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் அவர்கள் தயங்குகிறார்கள்? இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். 2018 கர்நாடகா சட்டப்பேரவை தேர்தலில் அம்மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஜெகதீஷ் ஷெட்டர் என்பவர் போட்டியிட்ட ஹப்பாலி தார்வாட் அந்த சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட ஒரு வாக்குச்சாவடியில் இவ்வாறு இவிஎம்ஐயும் விவிபேடையும் எண்ணி முடிவை அறிவிக்க முற்பட்ட போது இவிஎம் பதிவானதை விட 207 வாக்குகள் அதிகமாக விவிபேடில் பதிவாகி இருந்தது. இது எப்படி? ஒரே ஒரு முறைதான் பொத்தானை அமுக்கிறோம், அதுல இருந்து போற கனெக்ஷன் தான் விவிபேடுக்கு போகுது, விவிபேட்ல இருந்து கனெக்ஷன் தான் இவிஎம்முக்கு போகும்போது இதுக்கு ஒரு சிக்னல் அதுக்கு ஒரு சிக்னல் எவ்வாறு வரும்? அப்ப விவிபேட்ல பதிவான வாக்கு இவிஎம்ல பதிவாகவில்லை என்றுதானே அர்த்தம். ஏன்னா இங்க சீட்டு கட்டாய் விழுந்திருக்குது.
இப்படி வந்து ஒரே வாக்குச்சாவடியில ஒரு 700-800 வாக்கு மட்டுமே பதிவான இடத்துல இவிஎம் விட விவிபேடில் 207 வாக்குகள் அதிகமாகி இருந்தது. இது தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் இருந்து அந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கின்றேன். வாக்கு இயந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சி என்கின்ற புத்தகத்தில். வாக்குச்சாவடி எண் 137A, Hubli Dharwad தொகுதி. தேர்தல் ஆணையம் உடனே தேர்தல் முடிவை அறிவிப்பதை நிறுத்தி வைத்தார்கள். நிறுத்தி வைத்தவுடன் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கிடம் கேட்கிறார்கள், என்ன செய்வது இப்போ அப்படின்னு. அப்ப தேர்தல் ஆணையம் சொல்லுது, இது விவிபேட் தொடர்பான விதிமுறையின் படி 56 விதிமுறை எண் 56(1)H படி விவிபேடுக்கும் இவிஆருக்கும் வித்தியாசம் வந்துச்சுன்னா விவிபேட் அதாவது ஒப்புகை சீட்டினுடைய கணக்கைத்தான் அதிகாரப்பூர்வமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதாவது 207 வாக்குகள் கூடுதலா இருந்தது இல்லையா, அந்த கணக்கை எடுத்துக்க, இவிஎம் கணக்கை விட்டுடு என்று சொல்லி தீர்ப்பளித்தது. நமது கேள்வி என்னவென்றால், இந்த வேறுபாடு ஏன் வந்தது? வாக்களித்தவர்கள் ஒரு முறைதான் பொத்தானை அமைக்கி வாக்களிக்கும் போது இவிஎம்முக்கும் விவிபேடுக்கும் வேறுபாடு ஏன் ஏற்பட்டது என்பதை இதுவரை தேர்தல் ஆணையம் விளக்கவே இல்லை. அதே போல 17,30,000 விவிபேடுகள் இருந்தும் ஏன் 20,000 மட்டுமே பயன்படுத்தப்பட்டது என்பதையும் அது விளக்கவில்லை. எனவேதான் அது அஞ்சுகிறது. எல்லா இடத்திலும் இதை எண்ணி முடிவுகளை அறிவித்தால் ஆட்சி மாற்றம் உறுதி. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாடு முழுவதும் பெரும் அதிருப்தி அலை ஏற்பட்ட விளைவுதான் மோடிஜி போய் ராமர் பின்னாடி பதுங்குறாரு. வேற ஒண்ணும் இல்ல, சென்டிமெண்ட்டை வச்சு அரசியல் பண்ண பாக்குறாரு. இப்படி ஒன்று நடந்தால் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படும் என்பது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய முகத்திரையும் கிழியும் என்பதனால் தான் அவர்கள் அஞ்சுகிறார்கள். நாம் வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய ஆதிக்க சக்திகள், நமது தலைவர் தோல் திருமா போகிற இடமெல்லாம் பேசுறாரு இல்ல, இந்த சனாதன சக்திகள் சனாதன சக்திகள் என்று, அந்த பிராமண கார்ப்பரேட் சக்திகள் குறிவைத்திருக்கக்கூடிய ஒரு தொகுதி சிதம்பரம் தொகுதி. நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு தலைவரையும் குறிவைத்து அவர்களால் வீழ்த்த முடியும். அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப ஈஸி, சட்டமன்ற தொகுதியில ரொம்ப கஷ்டம், நெருக்கமா இருக்கிறதுனால. அதனால்தான் நாடாளுமன்றத்தையே குறி வச்சு அவங்க பண்றாங்க. போன முறை வெறும் 3000 ஓட்டு பதபதைத்து காத்து கொண்டிருந்தோம் தேர்தல் முடிவு வரும் வரை. குறிவைத்து எதிர்கட்சிகளை வீழ்த்தவும், குறிவைத்து மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்களை தோற்கடிக்கவும் அந்த சூழ்ச்சி செய்ய ஏதுவானது இந்த இவிஎம் மிஷின். உடைப்பதற்காகத்தான் நாம் எதிர்நிலையில் நின்று கேட்கின்றோம், விவிபேட்டை கட்டாயம் பயன்படுத்து என்கின்றோம்.
ஏராளமான விவரங்கள் இருக்கிறது. இதில் மட்டும் சதி செய்ய முடியாதான்னு கேட்டீங்கன்னா முடியும். அதைத்தான் தேஷ்பாண்டே என்பவர் வந்து சொல்லி இருக்கிறாரு. இதுலயும் முடியும். ஏன்னா நாம ஒண்ணும் கிளீன் சிட் கொடுக்கல. விடுதலை சிறுத்தைகள் விவிபேட் இருந்தா சரி அப்படின்னு சொல்லல. உடனடியா வாக்குச்சீட்டை கொண்டு வர முடியாதுன்றதுக்காக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமான தீர்மானம் இது. நம்மை பொறுத்தவரை வாக்குச்சீட்டே நமது இறுதி குறிக்கோள். வாக்குச்சீட்டே இறுதி குறிக்கோள். மறந்து விடாதீர்கள் தோழர்களே. இந்த நாட்டில் இவிஎம் எதிராகவும் தேர்தல் மோசடிகளுக்கு எதிராகவும் முன்னின்று ஒரு அரசியல் கட்சி ஒரு பரப்புரை திட்டமாக இதனை முன்னெடுக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். நீங்கள் ஒவ்வொருவரும் ஜனநாயகத்தினுடைய தூதர்களாக செயல்பட்டு இந்த சதியை முறியடிக்க நாம் துணை நிற்க வேண்டும். பலரும் பேச இருக்கின்றார்கள். இங்கே பின்னால் இந்த துண்டறிக்கையை நீங்கள் படித்து பாருங்கள். மிக சிறப்பாக எழுதப்பட்ட துண்டறிக்கை. நானெல்லாம் ரொம்ப நாளா பார்க்கிறேன், ஆனா இந்த மாதிரி ஒரு துண்டறிக்கையை நான் பார்க்கல. இதை வடிவமைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமைக்கு சிரம் தாழ்ந்து எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சாதாரண மக்களுக்கு எளிய வகையில் பேசி புரிய வைக்க வேண்டிய பிரச்சார சக்தியாக இந்த துண்டறிக்கை இருப்பதை கண்டு மனமகிழ்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.